Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக ரகசியங்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. அதிலும் குறிப்பாக ஆன்மீக சூட்சும ரகசியங்கள். ஆன்மீகம் அப்படின்றது கடல் போன்றதுங்க. அதில் கடுகளவு கூட நமக்கு தெரியாது. கடுகிலும் கடுகளவு தான் நமக்கு தெரிஞ்ச விஷயங்க. இந்த ஆன்மீக ரகசியங்கள் கடல் போன்றது. இதை வந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே தொடர்ந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. இதை ஒரு சீரியஸ் மாதிரியே நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அதில் முதல் விஷயம் என்னென்னா, நம்ம பரிகாரம் செஞ்சாலும் சரி, பரிகாரம் செய்யலைன்னாலும் சரி, பரிகாரமே எதுவுமே செய்ய தேவையில்லைங்க. அதே போல் கோவிலுக்கு போனாலும் சரி, கோவிலுக்கு போகலைன்னாலும் சரி, முதல்ல இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிச்சிருங்க. வேலை கிடைக்கும், வியாதி போகும், கல்யாணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மொத்தத்தில் அஷ்டலக்ஷ்மிகளோட லக்ஷ்மி கடாட்சமும் நமக்கு கிடைக்குங்க. முதல் விஷயம் என்னென்னா, ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னா வாசப்படியில் நின்று கொடுக்கக்கூடாதுங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்காக சொல்கிறேன். கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, வாசப்படிக்கு உள்ளே இருந்து தான் கொடுக்கறதோ வாங்குறதோ செய்யணுங்க. நாம் செய்கிற மிகப்பெரிய தப்பு, யாராவது ஒருத்தர் கேட்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து வாசப்படிக்கு அந்த பக்கம் இருப்பாங்க, நம்ம வந்து வாசப்படிக்கு உள்ளே இருப்போம். அப்படி கொடுக்கறது. நிலவாசல் அப்படின்றது வந்து நம்மளுடைய பூஜை அறை மாதிரிங்க. நிலவாசலில் தான் நம்மளுடைய குலதெய்வங்கள் இருப்பாங்க. நம்மளுடைய அதிதேவதைகள்லாம் வந்து நிலவாசலில் தான் இருப்பாங்க. அவங்கள மதிக்காமல் இந்த மாதிரி முன்னாடி பின்னாடி இருந்து கொடுக்கறது அவங்கள அவமதிக்கிற மாதிரி. அதனால தான் அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னாலே வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேரோட அனுபவபூர்வமான உண்மை. ஒரு விஷயத்த பெரியவங்க நமக்கு சொல்கிறாங்கன்னா, அதாவது ஒவ்வொரு விஷயத்த பெரியவங்க நமக்கு சொல்கிறாங்கன்னா அதில் நிறைய அனுபவங்கள் இருக்குங்க. நம்ம தான் அதை பெருசாக மதிக்கிறது இல்லை. இப்போ சொல்ல போகிற விஷயங்களை உங்களால் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா ஃபாலோ பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் வந்து கண்கூடாக தெரிஞ்சுக்கலாங்க. அப்போது ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணுன்னா வாசப்படிக்கு வெளியே இருந்து கொடுக்கக்கூடாது. வாசப்படிக்கு உள்ளே இருந்து அவங்கள கூப்பிட்டு கொடுக்கறது அந்த பணத்துக்கும் ஒரு மரியாதை. கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, வாங்குறவங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்குங்க. அடுத்து வந்து செல்வம் நிலைக்கணும், விருத்தி அடையணும் அப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கல் வந்து செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் நடக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம் அப்படின்னே சொல்லலாங்க. கொடுக்குறவங்களுக்கு பணம் திரும்ப கிடைக்கும், வாங்குறவங்களால பணத்தை திரும்ப கொடுக்க இயலுங்க. திரும்ப கொடுப்பதும் செவ்வாய் ஓரையில் நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே இந்த செவ்வாய் ஓரை பற்றி நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வீட்டு வாடகை கொடுத்து சொந்த வீடு வாங்கினவங்க நிறைய பேர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபரே இருக்கிறாங்க. நிறைய பேர் எனக்கு பர்சனலாக கூட வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சிலர் கிண்டலும் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது செவ்வாய் ஓரையில் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் கடன் கொடுத்தா வீடு வாங்கிட முடியுமா, இதெல்லாம் என்ன பெரிய அபத்தமாக இருக்குது, வீட்டு ஓனர்லாம் இதை வந்து என்ன சொல்லுவாங்க, வீட்டு ஓனர் இந்த வீடியோ பார்த்தா என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரிலாம் கமெண்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் எனக்கு பாசிட்டிவான கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது வரைக்கும் நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் இப்போ நிறைய பேர் வந்து காசாக வாங்குறது இல்லைங்க, ஜிபேல தான் அனுப்ப சொல்கிறாங்க. ஜிபேல அனுப்புறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க நமக்கு. ஏன்னா வந்து அப்போ வந்து டைமிங் பார்க்கணும், நேரில் போகணும் இப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. ஃபோன் எடுத்தோமா காலையில் 6 to 7, இல்லை மதியம் 1 to 2, night 8 to 9. Night பொழுது போயிடுச்சே வாடகை கொடுக்கலாமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அந்த டைமில் கொடுத்து பாருங்கள், விருப்பம் இருந்தால். இது எதுவுமே கட்டாயம் கிடையாதுங்க. நீங்கள் ஒரு வருஷம் வாடகை கொடுத்து பாருங்கள். இதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வாடகை கொடுக்கும்போது சந்தோஷமான மனநிலைமையில கொடுக்கணுங்க. அதாவது பணத்தை ஏனோ தானோ இவ்வளோ கஷ்டப்பட்டு அழுது வடிஞ்சு காசை கொடுக்கக்கூடாது. நம்ம இந்த வீட்டில் இருக்கிறோம், கூடிய சீக்கிரம் நம்ம சொந்த வீட்டுக்கு போவோம். நம்ம இருக்கிறதுக்கான வாடகை சந்தோஷமாக கொடுக்குறோம். இந்த வீட்டுக்கு இத்தனை ஆயிரம் கொடுக்கணுமா, அழுதுகிட்டே கொடுக்குறது, ஐயோ பணம்லாம் போயிடுதே அப்படின்னு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த பணம் நம்மக்கிட்ட திரும்ப வரவே வராதுங்க. இதுக்கு ஒரு ஸ்டோரியும் இருக்குது, எங்கள் லைஃப்லேயே நடந்த ஸ்டோரி. அதை வந்து நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் உரையில் வாடகை கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, கடன் கொடுக்கறது. கடன் எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் சரி, நீங்கள் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் உரையில் கொடுங்க. ஒரு சிலர் வந்து என்னால் செவ்வாய் உரையில் கொடுக்க முடியாது அப்படின்னாங்க. செவ்வாய்க்கிழமையில கொடுக்கறது கூட நம்ம ரொம்ப நல்லது தாங்க. செவ்வாய் உரையில் கொடுத்தா ரொம்ப நல்லது. முடியாதவங்க செவ்வாய்க்கிழமையில கொடுத்து பாருங்கள். கொடுக்க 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 அந்த கடன் அது எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் கம்மியாயிட்டே வருங்க. அதனால் செவ்வாய்க்கிழமையில கொடுத்தா அடுத்த செவ்வாய்க்கிழமையில மொத்த கடனும் தீந்துரும் அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாதுங்க. ஏன்னா என் தங்கச்சிக்கு இந்த டிப்ஸை சொல்லி அவள் நகை கடையில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்ட ஆரம்பித்து இப்போ நகையை மீட்க போகிறா. அந்த அளவுக்கு வந்து அவளுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை நடத்திருக்குங்க. ஸோ நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் செய்கிறது தாங்க. இது செஞ்சுட்டா இது நடந்துருமா அப்படின்னு சொல்லி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக எதுவுமே நடக்காதுங்க. அதுக்கப்புறம் நம்ம செய்கிற ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு, நானும் இந்த தப்பு செஞ்சுட்டு தான் இருந்தேங்க. வாசப்படியில் உட்கார்றது, உரல் மேலே உட்கார்றது, ஆட்டுக்கல் அம்மிக்கல் இது மேலே உட்காந்துக்கிறது. யாராவது கதை பேச வந்தாங்கன்னா எப்படியும் கிராமத்து சைட்லலாம் வந்து வெளியே தான் போட்டு வச்சுருப்பாங்க. நான் என்ன பண்ணுறது, அது மேலே போயிட்டு உட்காந்துக்கிறது. சத்தியமாக எனக்கு அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியாதுங்க. தெரியாமல் செஞ்ச தப்பு தான். தெரியாமல் தப்பு செஞ்சுருந்தாலுமே அதுக்கான தண்டனை கண்டிப்பாக எனக்கு கிடச்சிருக்கும். அது என்ன தண்டனை அப்படின்றது இப்போ எனக்கு தெரியல, அப்போ கிடச்சிருக்கும் எனக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணவே கூடாதுங்க. இப்போ நம்ம நகர் சைடில் வந்து அதெல்லாம் இருக்கா அப்படின்னா ஒரு 90% இல்லைன்னு தான் சொல்லலாம். இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க புதுசாக வீடு கட்டுறவங்க கிச்சன்லேயே வந்து ஆட்டுக்கல் அம்மிக்கல் வச்சு அழகாக அந்த முசைக்கிலே வச்சு செஞ்சு இப்போ அதை பழைய விஷயத்துலேருந்து நம்ம இப்போ திரும்ப வந்துட்டுருக்குறோங்க. பழைய விஷயத்துக்கு நம்ம மாறிட்டு இருக்கிறோம். இந்த ஆட்டுக்கல் அம்மிக்கல் வச்சுக்கிறது, மண்பானையில் சமைக்கிறது, அதே போல் இரும்பு பாத்திரங்களை யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பழைய விஷயத்துக்கு நம்ம திரும்பி வந்துட்டுருக்குறோம். இதுவும் ரொம்ப நல்ல விஷயந்தாங்க. அடுத்த விஷயம் என்னென்னா, மாலை வேளையில், அதாவது 6 மணிக்கு மேலே வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அடுத்தவங்களுக்கு பாலோ மோரோ தண்ணீரோ இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. அவங்களும் நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
காரணம் என்னென்னா, விளக்கேற்றிட்டா நம்ம வீட்டில் மகாலட்சுமி வந்துட்டாங்கன்னு அர்த்தம். நம்ம வீட்டில் இருக்கிற, ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்கிற இடங்கள் தான் பால், மோர், தண்ணீர் இது எல்லாமே. ஸோ நம்ம வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பொருளை மற்றவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா லக்ஷ்மி தேவி அந்த பொருளோடு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்றதான் ஒரு நம்பிக்கைங்க. நிறைய பேர் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதுக்கப்புறம் நம்ம பூஜையில் வைக்கிற வெத்தலையாக இருந்தாலும் சரி, வாழை இலையாக இருந்தாலும் சரி, அதை வந்து வாட விடக்கூடாதுங்க. ஃப்ரெஷ்ஷாக வெத்தலை வச்சுருக்கீங்க அப்படின்னா அக்கம் பக்கத்தில் யாராவது வெத்தலை போட்டுக்கிறவங்க இருந்தால் அவங்களுக்கு கொடுத்துடலாம். அதே போல் வாழை இலை வந்து நம்ம சமையலுக்கோ இல்லை சாப்பிட்றதுக்கோ பயன்படுத்திட்டு அதை வந்து நம்ம எடுத்து போடலாம். வீட்டில் வந்து வெத்தலையும் வாழை இலையும் வாட விடக்கூடாதுங்க. அதே போல் வெத்தலையை வந்து தரையில், வெறும் தரையில் வைக்கக்கூடாது. வெத்தலை மேலே சுண்ணாம்பும் வைக்கக்கூடாதுங்க. நம்ம போட்டுக்கும் போது வேணால் சுண்ணாம்பு போட்டுக்கலாமே தவிர்த்து நம்ம பூஜையில் வைக்கும் போதோ இல்லை வேற எதுக்காவது வைக்கும் போதோ அதில் சுண்ணாம்பு வைக்கக்கூடாதுங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் எரியிற குத்து விளக்கை தானாக அணைய விடக்கூடாது. சில விளக்குகள் தானாக அணையலாம், ஆனால் குத்து விளக்கு வந்து தானாக அணையக்கூடாதுங்க. ஊதியே அணைக்கக்கூடாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். புஷ்பத்தினால அணைக்கணும். புஷ்பத்தினால அணைக்கும் போது இன்று போய் நாளை வா, பொன் கொண்டு வா, பொருள் கொண்டு வா, நாளை வரும்போது நற்செய்தி கொண்டு வா அப்படின்ற இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே குத்து விளக்கா இருந்தாலும் சரி, காமாட்சி அம்மன் விளக்கா இருந்தாலும் சரி, எந்த விளக்கை நம்ம குளிர்விக்கும் போதும் இந்த வார்த்தையை சொல்லி குளிர்விக்கும் போது நாளைக்கு வரும்போது பொன் பொருளோட லக்ஷ்மி கடாட்சத்தோட வருவாங்க அப்படின்றத ஒரு நம்பிக்கைங்க. விளக்கை அணைக்கிறது, விளக்கை வந்து நிறுத்துறது இப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. விளக்கை வந்து குளிர்விக்கணும் அப்படின்னு சொல்லணுங்க. வீட்டில் வந்து யாரையும் சனினே அப்படின்னு திட்டவும் கூடாது. எழவு அது இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து பேசவே கூடாது. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து இந்த தேவதைகள் இருந்துக்கிட்டே இருப்பாங்களாம். நம்ம என்ன சொல்கிறோமோ அதை வந்து சதாப்து அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். நம்ம என்ன கெட்ட விஷயத்த சொல்கிறோமோ சதாப்து அப்படின்னு சொன்னால் அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வார்த்தைகளை நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடாதுங்க. அதுக்கு அடுத்து வந்து ரொம்ப கிழிஞ்சு போன துணிகளை நம்ம போட்டுக்க கூடாதுங்க. அதே போல் நம்ம போட்டுட்ருக்கிற துணி கிழிஞ்சு போச்சு இல்லை பட்டன் போயிடுச்சு அப்படின்னா அப்படியே நம்ம போட்டுக்கிட்டு அதை தைக்கக்கூடாது. பட்டன் தைக்கிறதோ இல்லை கிழிஞ்ச துணியை தைக்கிறதோ தைக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் உப்பை வந்து தரையில் சிந்தக்கூடாதுங்க. உப்பு அப்படின்றது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள். உப்பு வீட்டில் இல்லை அப்படின்னா அந்த வீடு எதுக்குமே யூஸ் இல்லை அப்படின்னு அர்த்தங்க. உப்பு இல்லாத பண்டம் குப்பையில் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு 10 ரூபாய்க்கு கூட கிடைக்கும். ஆனால் தங்கத்துக்கு இணையானது உப்பு. உப்பை வந்து தரையில் சிந்தக்கூடாது. அதே போல் சாப்பாட்டுக்கு நம்ம அரிசியை கழுவும் போதும் தரையில் சிந்தக்கூடாதுங்க. ஒரு அரிசியை கூட சிந்தக்கூடாது. என் மாமியார்லாம் எப்படி அரிசி கழுவாங்க அப்படின்னா, அரிசியை வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுப்பாங்க. அரிசி அதில் சிந்திட்டா கூட அந்த தண்ணியை வடிச்சிட்டு அதில் இருக்கிற அரிசி எடுத்து இதில் போட்டு எடுத்து போடுவாங்க. அரிசியும் சிந்தக்கூடாது, உப்பும் சிந்தக்கூடாது. எப்பயாச்சும் கை நழுவி நம்ம கீழே விழலாம் உப்பு. அடிக்கடிக்கு உப்பு வந்து கீழே சிந்தாமல் பார்த்துக்கணுங்க. அதே போல் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் தழைத்து செல்வம் பெருகணும் அப்படின்னா ஸ்ரீராமநாமம் அந்த வீட்டில் உச்சரிக்கப்படணுங்க. அதாவது ராமநாமம் உச்சரிக்கப்படும் இடத்திற்கு அனுமனே தேடி வந்துடுவார். அங்கே வந்து அவரை கூப்பிட வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. அதே போல் ஸ்ரீமன் நாராயணரோட பெருமை பேசப்படுற இடத்துல, அவருடைய பாடல்கள் ஒலிக்கிற இடத்துல அன்னை திருமகள் தானாகவே வந்துடுவாங்க. அதனால் வீடுதோறும் காலை வேளைகளிலும் மாலை வேளைகளிலும், காலை வேளையில் வெங்கடேச சுப்ரபாதமும் மாலை வேளைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஒலிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அந்த வீடுகளில் செல்வ செழிப்பு தானாகவே வந்துடும். நம்ம அழைக்கணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. அதே போல் வீட்டில் நெல்லி மரம் இருந்ததுன்னா லக்ஷ்மி கடாட்சம் பெருகுங்க. விஷ்ணுவோட அம்சமாக நெல்லி மரம் இருக்கிறதுனால நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் அப்படின்ற பேரும் உண்டுங்க. லக்ஷ்மி குபேரருக்கு உரிய மரமாகவும் இந்த நெல்லி மரம் இருக்குங்க. நெல்லி மரம் இருக்கிற வீட்டில் தெய்வீக அருள் நிறைஞ்சிருக்குங்க. எந்த வித தீய சக்திகளும் அணுக முடியாது. நெல்லி மரத்தடியில் கிடைக்கிற தண்ணீர் உவர்ப்பு தன்மை இல்லாமல் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். யாரெல்லாம் சின்ன வயசுல நெல்லிக்காய் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நெல்லிக்காய் எனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ அது ரெண்டாவது விஷயங்க. நெல்லிக்காய் சாப்பிட்டு தண்ணி குடிச்சா அந்த தண்ணி அவ்வளோ இனிப்பாக இருக்கும். அதுக்காகவே நான் அந்த நெல்லிக்காயை சாப்பிடுவேங்க. மகாலட்சுமி தாயாருக்கு சுமங்கலிகள், பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண், சூரணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை தீபம், இது எல்லாமே வந்து லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவைங்க. இதில் நம்மளால் எதெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் தினமுமே நம்ம செய்யலாங்க. தினசரி துளசி மாடத்துக்கு விளக்கேற்றி 3 முறை வலம் வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் கண்டிப்பாக ஒரு துளசி செடியாவது இருக்கணும். அந்த துளசி செடிக்கு செவ்வாய்க்கிழமையில வெள்ளிக்கிழமையில தீபம் ஏற்றி அந்த துளசி செடியை 3 முறை வலம் வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நானும் 3 வருஷமாக வீடியோ போட்டுட்ருக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே சொல்லப்போனால் மாதத்துக்கு எனக்கு எவ்வளோ வருது அப்படி வருமானம்னு பார்த்தீங்கன்னா $1 தாங்க வருது. அப்போது $100 வந்தால் தான் யூடியூப்பில் வந்து பேமெண்ட் போடுவாங்க. $100 வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்பிக்கையோடு நானும் வீடியோ போட்டுட்ருக்குறேங்க. என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக எனக்கும் நல்லது நடக்குங்க. ரொம்பவும் பயனுள்ள கண்டென்ட்டாக தான் போட்டுட்டு வரேன். ஆனால் எனக்கு ஏன் ரீச் ஆகலை அப்படின்னு எனக்கு உண்மையிலே தெரியலங்க. பார்க்குற நீங்கள் கொஞ்சம் பேராக இருந்தாலுமே ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா தான் யூடியூப் வந்து நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பாக இருக்கும். ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து தம்ப்நெயில் செட் பண்ணி இதெல்லாம் போடுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான வேலை தாங்க. நான் கஷ்டப்பட்டு தான் எல்லா விஷயத்தையுமே செய்கிறேன். அதுக்கான பலன் எனக்கு வந்து கிடைக்கல. கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இந்த வீடியோவோட, அதாவது ஆன்மீக ரகசியங்களோட தொடர்ச்சி அடுத்த பார்ட்டில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take run, bye.